ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் அவர்களும் கட்சியினுடைய தலைவர் தோழர் thirumavalavan அவர்களும் ஒரு பேட்டியை கொடுத்திருந்ததை பார்த்திருப்போம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் ஒருபோதும் பங்கு கேட்க மாட்டோம், ஆனாலும் அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது தான், பொது நலன் கருதி இப்படியான வேலைகளை நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருந்தது பரபரப்பாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க, போயிட்டு இருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஆட்சி அதிகாரத்தில் ஏன் பங்கு என்பதற்கு ஒரு வலுவான காரணம் இருக்கிறது. இப்போ சமூக வலைத்தளத்தில் எங்களை போல இருக்கவங்க ஏன் இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஏன் இதை வலியுறுத்துறோம்? விடுதலை சிறுத்தைகளும் கூட வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தான். அவங்க மேடதோறும் பேசினதே இப்படி தான். அதிகாரமற்று இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு அதிகாரம் கைக்கு வரும்போது தான் அனைத்தையும் வந்து வெல்ல முடியும் அப்படின்னு தான் அவங்க முழக்கம் தொடக்க காலத்திலேருந்து இருந்துக்கிட்டு இருந்து இப்போவும் அதுதான் அவங்க என்னன்னு நான் நினைக்கிறேன். கைவிட மாட்டோம் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. இப்போதைக்கு நாங்கள் கேட்க மாட்டோம் ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியில் அவங்க பங்கு கேட்க வேணாம், நம்ம வந்து அது அவங்க விருப்பம். ஆனால் அவர்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய, அவர்களை நம்பி வாக்களித்து விட்டு ஒரு கட்சிக்கு காத்திருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு நாமளே சொல்ல வேணாம். தோழர் ரவிக்குமார் அவர்களே சமீபத்தில் இந்திய குற்றவியல் அறிக்கையை, ஆண்டு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்து அதை எடுத்து வந்து பேசியிருந்தார். ரொம்ப வேதனையான ஒரு உரை தான் வருது. பத்து நிமிடம் வந்து பேசி போட்டிருக்கிறாரு. அதை ஒரு துணிச்சலாக பதிவு செய்திருக்கிறார், வரவேற்கக்கூடியது. ஆனால் யாரிடம் கேட்பது இது? போகிற போக்கில் ஒரு வார்த்தையை தமிழக அரசு அப்படின்ற மட்டும்தான் அவர் பதிவு பண்ணிட்டு போயிருக்கிறார். என்ன அந்த விஷயம்னா, தேசிய அளவில் ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு இவர்கள் தரப்பில் வந்து தலித் மக்கள் தலித் மக்கள் அப்படின்னு தான் தொடர்ச்சியாக குறிப்பிக்கிட்டு வராங்க. அந்த பேரே நமக்கு உகந்ததல்ல, ஏற்புடையதல்ல. பறையர் சமூகம் அப்படின்றதுக்குன்னு இருக்குது, தேவேந்திர சமூகம்னு அந்த பக்கம் இருக்கிறது, இன்னும் மற்ற மக்களுக்கும் பேர் இருக்கிறது, அந்தந்த குடிகளுடைய பேர் இருக்கிறது. பறை என்பது ஆதி குடி அப்படின்ற ஒரு இதில் வருது அர்த்தத்தில். இந்த சமூகத்தினுடைய பெருமை, வாழ்ந்த பெருமை வந்து நிறைய இலக்கியங்கள்ல இருக்குது. இதையெல்லாம் சொல்லி சொல்லி இவர்கள் மனதில் நீங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம் அல்ல என்பதை வெளியே கொண்டு வந்திருக்குது அந்த இயக்கம் செய்திருக்க வேண்டியது. பெரியாரிய இயக்க பெரியாரிய இயக்கங்கள் எல்லாமே செய்த மாபெரும் தவறு என்னன்னா, அந்த மக்கள்கிட்டே போய் நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் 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 சொல்லி சொல்லியே தலித்துகள் தலித்துகள்னு சொல்லி சொல்லி அந்த மனநிலைக்குள்ளாக்கி வச்சுக்கிட்டு இருந்தது மிக பெரும் ஒரு வரலாற்று பிழை. அந்த அடிப்படையில் தான் தோழர்கள் திரும்ப திரும்ப தலித் மக்கள் தான் அவருடைய அவருடைய எழுத்துல எல்லா இடத்துலையும் குறிப்பிடுறாரு, பேசுலையும் குறிப்பிடுறாரு. அது அல்ல, அப்படி பேசக்கூடாதுன்றது தான் எம்மை போன்றவருடைய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது விஷய விடயத்துக்கு வருவோம். அவர் அந்த அறிக்கையில் என்ன சொல்ல வர, ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு தேசிய அளவில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கான எஸ்சி எஸ்டி ஆக்ட்னு சொல்லுவாங்க. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லக்கூடிய இவர்கள் பெரியாரிஸ்டுகள் சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு எதிரான வழக்குகள் அப்படின்ற நிலைப்பாட்டில் பெரிய அளவில் மிக மிக மோசமான ஒரு நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இருக்கிற அந்த கணக்கு வழக்கில் ரொம்ப வஸ்து மோசம் அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தை நாம் சொல்லலைங்க, தேசிய குற்றவியல் ஆய்வு அறிக்கை வந்து சொல்லுது. அதில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டம் அதிமுக ஆட்சி இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாதிய மோதல் அதிகமாக வராது. அந்த ச குடிக்கிற தண்ணியில் மலம் கலக்கிறது, கோயில்களை இழுத்து மூடுறது, கொடியேற்று போனால் அங்கே வந்து கலவரத்தை பண்ணி விசிகா கொடியை அடித்து கீழே தள்ளிட்டு போகிறது, அப்புறம் வந்து நீங்கள் வண்டியிலே கீ வண்டி விட்டு கீழே இறங்குங்க, உங்கள் கட்சியை கீழே கழட்டி போட்டுருங்க, நாங்கள் போய் ஓட்டு கேட்டுன்னு வர சொல்கிறது, இப்படிலாம் அதிகமாக நடக்காது. இங்கே ஒன்று அங்கே ஒன்று நடக்கும். எடப்பாடி வந்து கடைசியாக நாங்கள் இந்த ஆண்டுகளில் அதுக்கான உத்தரவாதத்தோடு நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாருன்றது தான் நிறைய விஷயங்களை பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு என்னென்னா இந்த இடைப்பட்ட சாதி ஆதிக்க சாதின்னு சொல்லக்கூடியவர்களில் சில பேர் இந்த அந்த கட்சியினுடைய அதிகார மட்டத்தோட தொடர்பில் இருக்கக்கூடிய ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல, அது அளவுக்கு மீறி போயிருக்குது நிறைய இடங்கள்ல. அதை நம்ம சொன்னால் கூட அந்த திராவிட மாடல் நம்ம மேலே பாயும் சீரும் போராட்டம். அவங்க பாயிறாங்களோ இல்லையோ, இந்த விசிகாவிலிருந்து சில பேர் வீடியோவில் உடனே எடுத்து வீடியோ போட்டு பேசுவாங்க. தேசிய அறிக்கை சொல்வதாக தோழர் ரவிக்குமார் சொல்லக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு குற்றங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று குற்றங்கள் தமிழ்நாட்டில் வந்து பதிவாயிருக்கிறது. நானூறு குற்றங்கள் ஒரே ஆண்டுகளுக்குள்ளாக அதிகமாகி இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா என்ன இந்த மாநில சுற்றி இருக்க மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தான் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி நான்கு தலித்துகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி முப்பத்தஞ்சு ஒடுக்கப்பட்ட பெண்கள் வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தான் இந்த வழக்கு அதிகம். சுற்றி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா அப்படி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மிக மிக அதிகம் என்ற அந்த பட்டியல் வந்து குறிப்பு தேசிய குற்றவியல் ஆய்வு அறிக்கை வந்து சொல்வதாக தோழர் தோழர் ரவிக்குமார் அவர்களே குறிப்பிடுறாரு. ஒரு பண்பாளர், படித்தவர், நிறைய விஷயங்களை வந்து ஆழமாக எழுதக்கூடியவர், பேசக்கூடியவர். இதெல்லாம் எங்கே நடக்கிறது, எப்படிப்பட்ட மண்ணில் நடக்கிறது, நினைத்ததற்கெல்லாம் இது பெரியார் மண், பெரியார் உலவிய மண், அண்ணா உலவிய மண், கருணாநிதி அவர்கள் கால்நடையாக பயணித்த மண் என்று சொல்லி பெருமை பேசக்கூடிய இந்த மண்ணில் நடக்கிறது என்று ஒரு வார்த்தையும் பேசவில்லை. இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இப்படி ஒரு அறிக்கை வந்திருந்தால் இந்நேரம் இவர்களெல்லாம் வீதியில் இறங்கி ஒரு பெரிய கோ கோஷத்தை போட்டு இந்தியாவிலே அதிக வன்கொடுமைகள் அதிகமாக நடப்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில், அதுவும் அதிமுக ஆட்சியில் இப்படி நடக்கிறதுன்னு இந்நேரம் ஒரு பெரிய ஒப்பாரி வைத்து முடித்திருப்பார்கள்.
இங்கே என்ன பெரிய ஒரு சாபக்கேடுன்னா, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது குற்றங்கள் அதிகமாக பெருகி வருகிறது. அதை எதிர்த்து பேசுவதற்கும் களமாடுவதற்கும் ஒரு பெரிய கூட்டம் இருக்காதுங்க. அது ஒரு சாபக்கேடாக இருக்கிறது. திமுக எதிர்கட்சியாக இருந்தால் இது இந்நேரம் தேசிய அளவில் மிக பெரும் போராட்டமாக வெடித்திருக்கும். இதே விசிகவினரே வீதியில் இறங்கி போராடி இருப்பார்கள். இதுதான் விஷயம். அடுத்ததாக வந்து என்ன சொல்ல வராங்கனாக்கா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான அந்த வழக்கு கலவரங்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் அறுபத்தாறு நடந்திருக்குது. மற்ற மாநிலத்தை விட இதுவும் அதிகமாக அப்படின்னு சொல்ல வராங்க அவங்க. நிலுவையில் உள்ள வழக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ பதிவு செய்யப்பட்டது பாலியல் வழக்கு, இன்னும் அடிக்கிற வழக்கு, இப்படி பல்வேறு வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு நிலுவையில் இருக்கிற வழக்கு தேசிய அளவில் சராசரி அப்படின்னு சொல்கிறது இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படி இருக்குது. நூறு வழக்குன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வழக்கு அப்படின்னு சராசரி வச்சுருக்காங்க, தீர்ந்திருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்குது. தேசிய அளவில் இந்த மாதிரி வழக்குகளோட நிலைமை அப்படின்றது இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வழக்குகள் அதிகரித்து ரெண்டு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்ல வராங்க. இது வந்து யாரோட பூமின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், எப்படி சொல்லிட்டு சுற்றுறாங்க பாருங்க. என்ன மாடல் இங்கே உலவியது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு கேட்கறதுக்கு எவ்வளோ இனிமையாக இருந்ததுன்னு பாருங்க. புரட்சி வெடித்ததாகவும் ஆறும் தேனாரும் பாலாறும் ஓடியதாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மீட்சி விடுவிப்பு எல்லாம் வந்து விட்டது, தேவதூதனாக இவர்கள் வந்து விட்டதாக பதிவு செய்கிறாங்க. அதிமுக ஆட்சியை விட மிக மோசமாக புள்ளி விவரங்கள் சொல்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி. அருகில் இருக்கக்கூடிய மற்ற நான்கு மாநிலத்தில் ஒப்பிடும்போது அங்கே பெரியாரும் இல்லை, இன்னும் அந்த மண்ணும் இல்லை, அவர் பெரியார் பாணியில் சொல்லப்பட்டா அந்த வெங்காயமும் அங்கே இல்லை. அங்கே விட இங்கே அதிகமாக இருக்கிறது. இதுதான் நான் சொல்ல வரேன். எப்படிப்பட்ட போலிகள் இவர்கள் அப்படின்றத நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னாக்கா, பெரியார் பேசினார், முழங்கினார், பாடுபட்டார், ஊர் ஊராக மூத்திர சட்டியோடு சுத்தினார், எல்லாம் கரெக்டு. இதையெல்லாம் பேசக்கூடிய இவர்கள் அவர் வழியில் நிற்கின்றார்களா? அவர் வழியில் ஆட்சி செய்கிறார்களா? பாகுபாடு காட்டுகிறார்களா? பார்ஷியாலிட்டி பார்க்கிறார்களான்னா அப்படிதான் பார்க்குறாங்க, அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்குது. சாதி வெறி தலை தலை விரிச்சு ஆடுது இவர்களுடைய ஆட்சியில்ன்றதுக்கு புள்ளி விவரம் இது. நம்ம சொல்லலை. இதை மறுக்கிறதுனாக்கா தேசிய ஆய்வறிக்கை வெளியிட்ட நிறுவனத்தை, இந்திய நிறுவனத்தை இவங்க எதிர்த்து வழக்கு போடட்டும். இதை நாம சொல்லலை, தோழர் ரவிக்குமார் தான் இந்த பதிவு பண்ணுறாரு இந்த புள்ளி விவரங்கள் தான். அதுக்கு அடுத்தது ஏற்கனவே இருக்கும் வழக்கு இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி பத்து வழக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் புதிய வழக்காக ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு வழக்கு புதுசாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பதிவு செய்தது. மொத்த வழக்குகள் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டாயிரத்தி ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வழக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் பார்த்தா இது அதிகம், கடந்த காலங்களை ஒப்பிடும்போது அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒப்பிடும்போது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வழக்கு. அதில் வந்து நூற்றி பதினைந்து வழக்குகளுக்கு தான் தள்ளு தண்டனையே கிடைச்சிருக்கு.
மீதி எட்நூற்றி முப்பது வழக்குகளில் தள்ளுபடி பண்ணியிருக்கு இந்த அரசு. அதாவது அரசு தரப்பு வழக்கு இங்கே எப்படி இருக்குதுன்றதை நம்ம காட்டணும். அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் போகிறாங்க, அரசு தரப்பு சாட்சியங்கள், அரசு தரப்பு வாதங்கள்ன்றது எப்படி பொய்த்து போயிருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சியில். இதுக்கு இன்னொன்று உதாரணமாக சொல்கிறேன். மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னாக்கா, மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது சராசரியாக ஒரு வந்து எப்படி வச்சுருக்காங்க, தேசிய அளவில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது வழக்கு சராசரியாக நடந்திருக்கு. நூறு வழக்கு என்றால் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது வழக்குக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. ஒரு சராசரியாக வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். எப்படிப்பட்ட கேவலம் பாருங்க, வெறும் பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் நடந்திருக்குது. தேசிய அளவில் சராசரியாக வச்சுக்கிறது முப்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது சதவீதம். அதை விட என்ன சொல்ல போனாக்கா, இந்த சனாதனம் சனாதனம் இங்கே உருட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த திராவிட சனாதனம் ஆரிய சனாதனத்தோட மிக மிக கொடியது அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறோம் ராவணாவில். உத்தரப்பிரதேசம் சனாதன மண் சனாதன மண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த உத்தரப்பிரதேசத்தில் வழக்குகளுடைய சதவீதம் பாருங்க, கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் அங்கே வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அறுபத்தி அஞ்சு அங்கே தான் அதிகம். உத்தரப்பிரதேசத்தில் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு எதிராக வழக்கு பதிவு நடந்தால் அதில் வந்து நூறு வழக்கு அறுபத்தி ஐந்து புள்ளி ஒம்பது சதவீதம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார், தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. மீதி தான் தள்ளுபடியாக இருக்குது. பீகார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, படிக்காத மண், உருப்படாத மண், அங்கிருந்து வந்து இங்கே வேலை செய்கிறார்கள். தமிழ்நாடு அப்படியே முற்போக்கு சிந்தனையில் அப்படியே பெருகி ஓடுகிறது. சாதிய சிந்தனைங்கெல்லாம் பேருக்கு பக்கத்தில் சாதியை எடுத்துட்டாங்க தோழர், அதை அப்படியே தடியால் வச்சு உடைச்சாச்சி தோழர் அப்படின்னு நம்ம kanimozhi அவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. இப்போ பேசணும், தமிழ்நாட்டில் தான் பேருக்கு பக்கத்தில் சாதி இல்லாமல் இருக்குது, வடநாட்டிலலாம் சாதியோடு தான் வச்சுருக்காங்க. இதற்கே இங்கே வந்து நம்ம பெருமைப்படணும், அப்படிப்பட்ட முற்போக்குன்னு தோழர் இவங்க kanimozhi எம்பியும் பல இடத்துல பேசிட்டு வராங்கல்ல. இதுக்கு என்ன சொல்ல, பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சராசரி படிக்காதவர்கள் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலே முப்பது சதவீதம் வரைக்கும் தண்டனையை வாங்கி கொடுத்துருக்காங்க, முப்பது சதவீதம். ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஓரு சதவீதம் தண்டனைகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான் பேருகளுக்கு பக்கத்தில் சாதியை வச்சுட்டு இருக்கிற மண். பீகார் எப்படிப்பட்ட மண்ணுன்னு உங்களுக்கு தெரியும். உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு அங்கே வந்து யார் ஆண்டுட்டு இருக்கிறாங்க, அது எப்படிப்பட்ட மண் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அங்கெல்லாம் கூட அறுபது சதவீதம், அறுபத்தி ஒம்பது, அறுபத்தஞ்சி சதவீதம்னு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம யார் பேரை சொல்லிட்டு இருக்கிறோம்? பெரியார் பேரை சொல்லிட்டு இருக்கிறோம், அண்ணா பேரை சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த Dravida model two point zero வரப்போகிறது அடுத்தது அப்படின்னு சொல்லிக்கிற இந்த மண்ணில் வெறும் பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் அவங்க தண்டனை வந்து வாங்கி கிடைச்சிருக்கு. காரணம் என்னன்னா அரசு தரப்பு வாதங்கள், சாதிய பாகுபாடு, சாதி, இதுதான் பேர் திராவிட சனாதனம் நம்ம சொல்ல வரோம். இப்போ தோழர் ரவிக்குமாரும் தோழர் thirumavalavan அவர்களும் இந்த அறிக்கையை வாசித்து அதோட தமிழ்நாடு அரசு இது வந்து கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு போகிறதோட நிறுத்தக்கூடாது. அதிமுக ஆட்சியில் நீங்கள் எதிர்க்கட்சியாக கூட்டணியில் இருக்கும்போது எப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்துவீங்களோ அந்த போராட்டத்தை நீங்கள் நடத்தணும். இந்த அரசு கேள்வி கேட்கணும்.
கவனத்துக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னு ஒதுங்கிடக்கூடாது. இந்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்கள் இன்னைக்கு பெரும்பகுதி மக்கள் விடுதலை சிறுத்தைகள் பின்னாடி தான் நிற்கிறாங்க, அதை நம்பி இருக்கிறாங்க. இந்த அரசின் மூலமாக நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் பதுங்கி பதுங்கி இந்த அரசுக்கு பல்லக்கு தூக்குற வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களை வந்து அங்கேருந்து வெளியே வர சொல்லலை, அங்கே நியாயத்தை கேளுங்க. இந்த மக்களுக்கான பிரதிநிதிகளாக ஒரு நியாயத்தை கேளுங்க. ஒரு அநீதி இழைக்கப்பட்டுட்டு இருக்கிறது. ஒரு திராவிட சனாதனம் தலைவிரிச்சி ஆடுது, தலைவிரிச்சி ஆடுது திராவிட சனாதனம் சொல்லிட்டு. இப்போ இந்த அரசு தரப்பு சரியான வாதம் செய்திருந்தால் தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாங்களா? பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எப்படிப்பட்ட வெக்கக்கேடு பாருங்க. இங்க உத்தரப்பிரதேசம் இந்துத்துவா மண்ணுன்னு சொல்லிக்கிற அந்த இடத்துல உடனே பாஜக ஆதரவுன்னு சொல்லுவீங்க. வெக்கப்படாது, இதுக்கெல்லாம் வெக்கப்படணும். நீங்கள் இப்படி சொல்லக்கூடிய பொதுவாக எல்லாருமே சொல்கிறேன். உடனே அங்கே தூக்கிட்டார் பாருங்க ஏகலைவன், அவர் இந்துத்துவா ஆதரவு. இந்துத்துவாவுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, நான் முதல்ல புரிஞ்சுக்குங்க. அறுபத்தி அஞ்சு சதவீதம் உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தானில் அறுபத்தோரு சதவீதம், பீகாரில் முப்பது சதவீதம் தண்டனைகள் பெற்று கொடுத்துருக்கிறது அந்த அரசுகள். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளவு புரட்சியை பேசுகிற நீங்கள், இவ்வளோ முற்போக்குன்னு சொல்லக்கூடிய நீங்கள் பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு, மீதி எல்லாம் விடுதலைன்னா அரசு தரப்பு வாதம், அரசு தரப்புனுடைய இது எப்படி இருக்குது அப்போ? அதுக்கு தான் சொல்கிறது, இதே thirumavalavan அவர்கள் தான் அதிமுக ஆட்சியில் அரசு தரப்பு வழக்கறிஞர் நியமிக்கும் போது ஒரு வழக்கு போடுறார் உயர்நீதிமன்றத்தில். இந்த அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு அரசு நிர்வாகத்திலிருந்து தான் தணிக்கை செய்யப்பட்ட பணத்திலிருந்து தான் மாத சம்பளம் கொடுக்குறாங்க வழக்குக்கு. அந்த அடிப்படையில் பார்க்க போனாக்கா இடஒதுக்கீடை பின்பற்றணும். பெண்களுக்கு குறிப்பாக அது தோழர் thirumavalavan கேட்டது சரிபாதி பெண்களுக்கு இடங்க, முப்பது சதவீதமாவது பெண்களுக்கு கொடுக்கணும். அடுத்தது சாதி வாரி அடியில் நீங்கள் இடஒதுக்கீடு அடிப்படையில் நீங்கள் இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் போடணும்னு வழக்கு தொடுக்கிறாரு. திமுக கூட்டணியில் இருக்கும்போது வழக்கு போடுறாரு. அதிமுக ஆளுங்கட்சி அது, அப்போ அதை மீறி நடந்துட்டு இருக்குதுன்னு வழக்கு போடுறாரு. ஆட்சி மாறுகிறது, திமுக ஆட்சிக்கு வந்துட்டது. வந்துட்ட உடனே அந்த வழக்கில் இந்த அரசு தான் இப்படி இதில் வந்து இடஒதுக்கீடு பின்பற்ற முடியாதுன்னு அஃபிடவிட் கொடுக்குது. இதே விடுதலை சிறுத்தைகள் மௌனமாக கடந்து போகிறாங்க. இப்போ அதை நீங்கள் அரசு முறைப்படி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்ததுனாக்கா ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்கள் மாவட்டந்தோறும் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. குறைஞ்சபட்சம் அவங்க இந்த வழக்கை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த எங்களுடைய மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுக்காக இப்படி வாதாடணுன்றது ஒரு நெருக்கடியாவது கொடுத்துருப்பாங்களா இல்லையா? இப்போ என்ன நடக்குது இங்கே? எல்லாத்தையுமே பார்த்துட்டு கை கழுவியே விட்டுட்டு ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு கொடுத்த பணத்தை திருப்பி அனுப்பவும் இதே விடுதலை சிறுத்தைகள் கேள்வி கேட்கல. இப்போ இந்த விஷயத்தையும் கேள்வி கேட்காத வெறும் அறிக்கைகள் மட்டும் கொடுத்துட்டு போனால் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு நம்பி வாக்களித்த இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பதிலை சொல்ல போறீங்க? இந்த கட்சி தான் மட்டும்தான் இருக்குதா, மற்றவர்களுக்கெல்லாம் பொறுப்பு இல்லையா? ஒன்று நான் பேசுறதுல என்ன கேட்பாங்க, Seeman க்கு இதில் பொறுப்பு இல்லையா, யோக்கியா அங்கே கேளன்னா Seeman ஐயும் சேர்த்து தான் சொல்கிறேன், கேள்வி கேட்கணும். எல்லாருமே தான் அதில் கேள்வி கேட்கணும், எல்லா கட்சிகளுமே அதை கேள்வி கேட்கணும். நம்ம என்ன கேட்குறோன்னா, அந்த திராவிடம் பொங்கி வழியுது, சாதி இங்கே உடஞ்சிருச்சு, தடியை வச்சு நொறுக்கிட்டாரு இவங்க அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த மண்ணில் இவ்வளோ மட்டகரமாக இருக்குது இந்த திராவிட சனாதனத்துக்கு நாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறது? இதுதான் கேள்வி.
என்ன சொல்லி போராடுவீங்க? அட்டவணை பிரிவு தலைவர்கள் இருக்கிறாங்க, கையாலாகாத இருக்கிறாங்க, எதிர்கட்சியில் இருக்கிறாங்க, அதிமுகவில் பூவை மூர்த்தியார் இருக்கிறாங்க, ஆதரவு தளத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாரு, பேசிட்டு இருக்கிறாரு, சொல்லிட்டு இருக்கிறாருன்றதுக்காக தான் வழக்கு போட்டு நீங்கள் அவரை அடிச்சதை. இவர கொடுமை வேற ஒன்றும் இல்லை, இது நடந்திருக்கு, வேற எங்கேயுமே நடந்திருக்காது, இங்கே தான் நடக்குது. நீங்கள் தான் வழக்கு கொடுத்து இந்த பக்கம் உள்ளே அனுப்பிச்சி விட்டு இன்னும் வெளியில் வர முடியல, ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அப்போ இருக்கிறது இன்னும் மிஞ்சி இருக்குது ஆளுங்கட்சி தரப்பில் நீங்கள் தான் செல்வாக்கம் உள்ளே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் இல்லை கேட்கணும், நீங்கள் இல்லை போராடணும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக. நூற்றி முப்பத்தஞ்சு பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், நூறு பெண்கள் சிறுமிகள், அதுவும் பதினேழு வயதுக்கு கீழே இருக்கிறவங்க, மீதி முப்பத்தஞ்சு பேர் தான். அதில் அதுலேயும் இந்த மாதிரி தீர்ப்பு வழக்கு இப்படி தான். ஆக ஒரு முதன்மை இடத்துல இருக்குது ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு எதிரான வழக்குகளை செயல்படாமல் போகிறதுல தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கிறது. இது திராவிட மாடல் ஆட்சின்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி எடப்பாடியார் அவர்கள் இருந்த அந்த கடைசி கட்டம் வரைக்கும் இப்படியான ஒரு பெரிய பேரழிவு இல்லை, ஒரு சீரழிவும் இல்லை. இந்த ஆட்சியில் வந்தோடனே இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பார்த்தோன்னா இவ்வளோ பட்டியல் ஏறி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இடையில நானூறு வழ நானூறு வழக்குகள் உயர்ந்துட்டு வருது. இதை சொன்னால் அவங்களுக்கு கேட்கறது இது யார் செய்கிறாங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin கடைசி வரைக்கும் பேசவே இல்லை அறிக்கை. தோழர் எம்பி ராவ், நான் கேட்கறது என்னன்னா, உகாண்டா அதிபர் இது அந்த நாட்டில் இருந்துக்கிட்டு ஆட்சி செய்கிறாரா? நீங்கள் கோரிக்கை வைக்கிறது உகாண்டா அதிபருக்கு வைக்கிறீங்களா? வேற ஏதோ ஒரு நாட்டு அதிபருக்கு வைக்கிறீங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், பெரியாரினுடைய வாரிசு. இந்த வாரிசு இவர்கள் சாதியை ஒழித்து விட்டதாக சொல்கிறார்கள். இந்தியாவிலே அதிகப்படியான சாதிய சிந்தனை, சாதிய போக்கு இந்த மண்ணில் தான் இருக்குது. அதுக்கான வழக்கு விவரம் இவ்வளோ இருக்குதுன்னு ஏன் துணிச்சலாக நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்கன்ற, ஏன் பதுங்குறீங்க? ஆட்சியில் பங்கு கேட்கலன்னா பங்கு கேட்டால் தானே இந்த அதிகாரம் உங்கள் கைக்கு வரும். அப்போ தானே இந்த மாதிரியான விஷயங்கள் குறையும். கொத்தடிமைத்தனமாகவே நான் இருந்துட்டு போவேன்னு இதை சொன்னாக்கா சொல்கிறவனை திட்டுறீங்களே, என்ன அர்த்தம் அது சொல்லுங்கள்? அதிமுக ஆட்சியில் இப்படியெல்லாம் நடந்ததா? இந்த விவரம் வந்ததா? திமுக ஆட்சி வந்த பிறகு இங்கே இவ்வளோ பெருகி இருக்குதுன்னு சொல்ல வராங்க. இது நீங்கள் கேட்குறீங்க, அந்த கட்சியோட கூட்டணி இருக்கிறீங்க, ஒரு நிர்பந்தத்தை வைங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேளுங்க. இதெல்லாம் விட்டு விட்டு பேசுகிறவனை எடுத்து போட்டு திட்டுறதும் இந்த மாதிரியான அறிக்கை சொல்லக்கூடியவங்க அப்படியே பதுங்கி பதுங்கி சொல்கிறதெல்லாம் என்ன போக்கு? உங்களுக்கு நம்பி இருக்கக்கூடிய இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மிக பெரும் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது நல்லதல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு அறிக்கை மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் தரப்பில் உலாவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இது, செல்விங்கிறவர் சமூக நீதி அமைப்பிலிருந்து போட்டிருக்கிறாங்க. பதினெட்டாம் தேதி முத்துராஜ் என்பவர் கீரனூர் மேலூருக்கு பக்கத்தில் சிவகங்கை மாவட்ட எல்லைக்குள்ளே வருது, மதுரை சிவகங்கை மாவட்ட எல்லையில் வர மேலூர் தாலுக்காவை சேர்ந்த கீரனூர் என்ற இடத்துல முத்துராஜ் என்கிற ஒருத்தர் ஜேசிபி வண்டி வச்சு ஓட்டுக்காரு. கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு குழந்தைங்க இருக்குது அவருக்கு. ஜேசிபி வண்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, இரநூறு ஏக்கர் பஞ்சமி நிலம், எங்களுக்கு உண்டான இந்த பஞ்சமி நிலம் இரநூறு ஏக்கரை சிலர் அபகரித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது சட்டப்படி எங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கணும், பஞ்சமி நிலத்தை எங்ககிட்டயே ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு சென்னை வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டோன்னு இந்த தீர்ப்பும் வருது, அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு பட்டா போட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, உங்கள் விசிகா சொல்கிற மாதிரி தலித் மக்கள் இருக்காங்களா, அந்த தலித் மக்களுக்கு அந்த பட்டா போட்டு கொடுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. வழக்கு போட்டப்ப முத்துராஜ் போடுறாரு. ஒரு நாலஞ்சு பேர் அது ஒரு இருபத்தி ஐம்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஆதிக்க சாதியர்னு சொல்லக்கூடியவர்கள், திராவிட பட்டியலில் வராங்கன்னு நினைக்கிறேன். புரியுது இல்லை உங்களுக்கு? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து ஒரு மண் அடிக்கணும், நீங்கள் ஜேசிபி வண்டி வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாரில்ல, அதனால இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூட்டாக சேர்ந்து ஒரு எட்டு பேர் சேர்ந்து அவரை அடித்து அருவாளால் வெட்டும்போது தன்னை தற்காத்து கொள்வதற்காக கையை அதெல்லாம் தூக்கி தடுக்கும்போது இரண்டு கையும் துண்டாகி இருக்கிறது. உயிரை காப்பாற்றிக்க ஓடி கத்தி அப்புறமா கூச்சல் போட்டு அங்கே இருந்தவர்கள் மூலமாக ஆம்புலன்ஸுக்கு ஏற்றி மதுரை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். அந்த கைக்கு ஏதோ ஒரு அளவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. செயல்படுமா என்னன்னு தெரியல. அதில் மூணு பேர் தான் வழக்கு, அந்த வழக்கில் மூணு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. மீதி ஐந்து பேர் வந்து தலைமறைவு அப்படின்றாங்க. காரணம், அந்த பகுதியில் வந்துட்டு இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தருக்கு தெரியல உங்களுக்கு, பத்திரம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்திக்கு வேண்டப்பட்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அங்கே உலாவுது. அதை எழுதுறாங்க, அதில் பகிர்றாங்க. அதனால் காவல்துறை அவர்களை பிடிக்காம தேடிக்கிட்டு இருக்குது. சும்மா இருக்கிற அதில் சம்மந்தப்பட்ட மூணு பேரை மட்டும் பிடிச்சிருக்கிறாங்கன்னு. இப்போ இதற்கு தமிழ்நாடு முழுக்க நேரம் இவர்கள் கொதித்திருக்க வேண்டாமா? அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால், எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் இது நடந்திருந்தால் இந்நேரம் திமுகவினுடைய Udhayanithi அவர்களும் kanimozhi அவர்களும் எட்டு கால் பாய்ச்சல அந்த ஊரில் போய் நின்றுட்டு ஐயோ தலித் மக்களுக்கு இப்படி நடந்து விட்டதுன்னு மைக்கை வச்சு கத்திக்கிட்டு இருப்பாங்க. உடனே இவர்கள் இருக்கக்கூடிய ஒட்டுத்தனைகளை முழுக்க அங்கே போய் பேனரை பிடிச்சிட்டு நின்றுட்டு ஒரு பெரிய தேசிய பிரச்சனையாக வெடிக்க வைத்திருப்பார்கள். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கிறது, ஒரு சத்தமும் இல்லை. ஏதோ பத்தோட பதினொன்று எங்கேயோ ஒன்று நடக்குது. இதுக்கு பேர் Dravida model two point zero. அடுத்தது வரப்போகிறது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு நாங்கள் எல்லாம் தூணாக நிற்போம். ஏன்னா ம வந்துடுதுல, bjp உள்ளே வந்துடுது இல்லை. இப்போ bjp உள்ளே வந்துட்ட பிறகு நடக்கிற விஷயங்கள் வேற. இந்த இந்த bjp நுழையாத இந்த மண்ணில், இது திராவிட மண்ணில், பெரியார் குறுக்கு நெடுக்குமாக ஓடி அலைஞ்ச இந்த மண்ணில் இவ்வளவு அநீதி நடந்துக்கிட்டு இருக்கே, வெக்கமா இல்லை இதை கேட்கறதுக்கு யாருக்குமே? விசிகா சொன்னால் கூட கோபம் வந்துடும், எங்களை ஏன் சொல்கிறீங்கன்னு. நான் பொதுவாக எல்லாருமே சொல்கிறேன்.
எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஏன் இதை நீங்கள் யாருமே பேசலை? ஏன் ஓடி எல்லாமே பதுங்கிட்டீங்க? இந்நேரம் அப்படியே ஆளுக்காள் இருக்கக்கூடிய மொத்த லெட்டர் பேடுன்னு அறிக்கை வெளியில் வந்துட்டு இருக்குங்க. உகாண்டா அதிபர் ஆட்சிக்கு கீழே நிற்கிறீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திமுக கூட்டணி ஆட்சி மு க Stalin அவர்கள், அதுவும் முத்துவேல் கருணாநிதி Stalin அப்படின்னு சொல்லணும். அவருடைய ஆட்சியில் இப்படி நடக்குதுன்னு சொல்லுங்களேன், வாயை திறந்து சொல்லுங்களேன், வாங்கலாம் ரோட்டுக்கு போராடுங்களேன். ஏன் மடம் மாற்றிட்டு போகிறீங்க? சம்மந்தம் இல்லாமல் வேற ஏதோ ஒன்று கொண்டு வந்துட்டு பரபர பார்க்குறீங்களே. நேரம் இதற்காக அதிமுக ஆட்சியில் நடந்திருந்ததா இத்தனை பேரும் இறங்கி இன்னைக்கு ரோட்டில் போய் பெரிய அப்போ புரட்சி வந்துடும். நீங்கள் எல்லாமே வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அப்படியே கண்ணீர் விட்டு ஆறாக பெருகி ஓடுது பாரு இவர்களுக்கு அப்படின்னு ஒரு வேஷம் போடுவீங்கல்ல, இப்போ போடுங்களா அந்த வேஷத்தை? ஏன் பதுங்குறீங்க? தேர்தல் நெருங்குகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்கள் இனியாலாவது இனிமேலாவது வீழ்ச்சிக்குங்க. யாரை நம்பி நம்ம வாக்களிக்க வேண்டும்? அன்னை சத்தியவாணி முத்து சொன்னது தான். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மாபெரும் தலைவராக இருந்து திமுக கூட்டணியில் கருணாநிதி அவர்களை முதலமைச்சராக வருவதற்கு பாடுபட்ட அந்த அன்னை சத்தியவாணி முத்து அந்த கட்சியிலிருந்து தூக்கி வெளியேற்றப்பட்ட பிறகு புதிய கட்சியை தொடங்கின உடனே சொன்ன அந்த வார்த்தை, கருணாநிதி இந்த அரசு எந்த காலகட்டத்திலையும் அட்டவணை பிரிவு மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நன்மையும் செய்ய போவதில்லை. அதுதான் இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. செல்வி ஜெயலலிதா அதிமுக ஆட்சியில் அம்பேத்கர் திடலுக்கு ஐந்து ஏக்கர் நிலமும் ஐந்து கோடி ரூபாயும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. மண்டபம் மணி மண்டபம் திறக்கிறது. அது திடீர்னு ஒரு தடை வருது. தடை வர்றதுக்கு சூழ்ச்சி யார், என்ன ஏது எல்லாருக்கும் தெரியும். அப்புறமா அதிமுக போயிட்டு திமுக ஆட்சி வருகிறது. இடம் சுருக்கி சுருக்கிட்டாங்க, நிதியும் சுருக்கிட்டாங்க ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்கள். புரியுதுல்ல? அப்போ அந்த அன்னை சத்தியவாணி முத்து சொன்னது நடக்குதா இல்லையா? இந்த இந்த பட்டியல் சொல்கிறது தேசிய அளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வழக்குகள் பெருகிக்கிட்டே இருக்குது. கிடைக்கக்கூடிய தண்டனைகள் குறைந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் உள்பட அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது சதவீதம் வழக்குகளை சாதித்து கொண்டிருக்கிறது. இங்கே வெறும் பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் உங்களால் சாதிக்க முடியுதுன்னா, இந்த திராவிடம், இந்த திராவிடத்தினுடைய பேரில் இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி, இவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த சதி, இந்த கும்பல் எப்படிப்பட்ட திராவிட சனாதனத்தில் இருக்குதுன்றது தான் இதை நம்ம பதிவு பண்ணுறோம். இது சம்பந்தமான விமர்சனம் வந்தால் நம்ம ஏற்கிறோம். என்ன வதந்தி வருது, இது வதந்திலாம் கிடையாது, இது நம்ம புள்ளி விவரத்தோடு பேசுகிறோம். தோழர்கள் இதற்கான பதிலை சொன்னாங்கன்னா சரியாக இருக்கும். போராட வேண்டியது யார்? இதை நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ம் ம்
உங்களுக்கு வழக்கமா ஏதாவது மொட்டை கடுதாசி வரும்.
ம் ம்
இந்த முறை எங்க சிறைத்துறையில இருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு.
ஆமாம். ம் இல்லை, அதான் நான் படிக்கணும்னு நினச்சேன். மத்திய சிறை கடலூர்லேருந்து வந்திருக்குது. அதில் என்னென்னா, நம்ம ராவணா வலையொலி பார்வையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான விஷயம்தான்.
ம்
தோழர் பேர் வந்து செந்தில்குமார்.
அவர் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக அவருடைய எண்ணு பதினாலு அறுநூத்தி எண்பத்தி ஒன்று மத்திய சிறையில் இருக்கிறார்.
ம். சரி
பதினாறு வருஷமாக சிறையில் தான் இருக்கிறார்.
சரி.
அவர் வந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. பெறுதல் வழி வந்து உயர்திரு சிறை கண்காணிப்பாளர் அவர்கள் வழியாக அந்த அனுமதி பெற்று அவங்க படித்து பார்த்து சீல் அடித்து தான் அனுப்புவாங்க.
அவருடைய அனுமதி பெற்று வருது.
என்னன்னா அதில் எழுதுறாரு, மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் படிக்கும் எம்பிபிஎஸ் மருத்துவம் படிக்கும் மகனுக்கும், மருத்துவம் முடிச்சுட்டு எம்டி முதுகலை மருத்துவம் படிக்கும் முதலாம் ஆண்டில் படிக்கும் எனது மகளுக்கும் கல்வி கட்டணம் ஏற்பாடு செய்து உதவிட கோரும் மனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அடடா. ஆ
இந்த தோழர் வந்து அவர் எழுதுனது வந்து, வணக்கம் ஐயா வணக்கம், நான் ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தை ஆதரித்து குரல் கொடுத்து போராடியதால் தடா வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று கடந்த பதினாறு ஆண்டுகளாக கடலூர் மத்திய சிறையில் இருந்து வருகிறேன். என்னுடைய ஏழ்மை இந்த நிலையில் படிப்பை படிக்க வைப்பது என்பது இயலாத காரியம். முறைப்படி மெரிட்டில் பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. என்னுடைய மகன் எம்பிபிஎஸ் நான்காம் ஆண்டிலும் மகள் இந்த ஆண்டு முதுகலை முதலாம் ஆண்டிலும் படிக்க உள்ளார். பிள்ளைகளை மேற்கொண்டு படிக்க வைக்க முடியலைன்றது உங்களுக்கே தெரியும். கடந்த முறை உதவி செய்திருந்தவர்கள் இந்த முறை அடுத்த ஆண்டு பள்ளி படிப்பை இறுதி செய்வதற்காக நிதி நெருக்கடி மோசமான நிலையில் இருக்கிறேன். மேற்கொண்டு படிக்க வைச்சிட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகிறேன் சொல்கிறாரு. எனவே கருணை உள்ளம் கொண்ட ராவணா பார்வையாளர்கள் எனக்கு எனது குடும்ப சூழ்நிலை கருதி பிள்ளைகளுடைய படிப்பை மனதில் கொண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்.
அடடா.
கடந்த முறை நம்ம சிறை அதை சொல்லியிருந்தோம், நிறைய பேர் அதுக்கு பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பங்கெடுத்தாங்க.
ஒரு ரெண்டு ஆண்டுகள் கடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு ஆண்டு ஆயிரத்துல இந்த ஆண்டு அவருக்கு சமாளிக்க முடியல, நிதி நெருக்கடியில் இருக்கிறாரு. அவர் ஒரு போராட்டம் முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தினுடைய வடிவு வந்து சரியா தவறா அப்படின்றது ஒரு பக்கம். அதில் வந்து சிக்கிட்டார். நிறைய தலைவர்கள்லாம் அதில் இருந்தாங்க, பேரெல்லாம் சொல்ல வேணாம், அவங்க வெளியில் வந்துட்டாங்க, இவர் மட்டும் சிக்கிட்டார். பதினாறு ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார், ஆயுள் தண்டனை கைதியாக.
ஈழத்தமிழர்களுக்காக போராடி அந்த போராட்டத்தின் வந்து சட்டப்படி அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கார்.
ஆமாம், ரொம்ப அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு சின்ன வேலை செய்து அந்த பிள்ளைங்களை இது வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சமாளிக்க முடியல. மருத்துவம் மெரிட்டில் தான் படித்து கஷ்டப்பட்டு படித்து தான் வந்திருக்குங்க பிள்ளைங்க. அது நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு ஆண்டுகள் ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த முறை ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இது உறுதியா வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் ஒருங்கிணைந்து ராவணா வலையொலியின் ஊடாக உறுதியாக அந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடி இன்றைக்கு சிறையில் அணு ஆடிக்கொண்டிருக்கிற அந்த ஐயாவுக்கு நம்ம உறுதியா வந்து உதவும்.
நிறைய எல்லா தமிழர்களும் இந்த இந்த மாதிரியான விடயத்துக்கு, ஏன்னா அடுத்த தலைமுறைன்றது அவங்க அதுதான், அது முடியாமல் அவர் உள்ளே இருக்கிறார்.
ஆமா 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 ஆமா.
அந்த பிள்ளைங்க படித்து மேலே வரணும்.
ம்
யாரும் வந்து ராவணாவுக்கோ அல்லது என்னுடைய தகவல் என்னுடைய இதுக்கோ எந்த இதுவும் நேரடியான பணத்தொகை எதுவுமே அனுப்ப வேணாம். அந்த முகவரியை அவர்களுடைய சம்மந்தப்பட்ட அந்த மாணவருடைய முகவரியை நான் உங்களுக்கு கீழே கொடுக்குற வங்கி கணக்கு எண் எல்லாத்தையுமே, அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்தா போதும், நேரடியாக அவங்களுக்கே அனுப்புனா போதும், அவங்கக்கிட்ட போய் சேர்ந்தாவே போதும் அப்படின்றத அந்த நேரத்தில் உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை.
எல்லாரும் உதவி செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.